ஆரிய மாடலும் திராவிட மாடலும் காதலர்கள். ஆரிய மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் எப்படி காதலாகும்? எதிரும் புதிரும் தானே. ஆரிய சித்தாந்தம் வேறு, திராவிட சித்தாந்தம் வேறு. ஆரிய கருத்தியல் வேறு, திராவிட கருத்தியல் வேறு. அவங்க கோட்பாடு வேறு, இவர்கள் கோட்பாடு வேறு. அவர்கள் களமாடக்கூடிய தன்மை வேறு, நாங்கள் களமாடக்கூடிய தன்மை வேறு. ஆரியத்திற்கு நேர் எதிர் திராவிடம். ஆரியத்தை ஒழிப்பதற்குத்தான் திராவிடம், சனாதனத்தை ஒழிப்பதற்குத்தான் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் இல்ல, நாங்க காதலர்கள், லவ்வர்ஸ். ஆரியமும் திராவிடமும் லவ்வர்ஸ். சமீபத்துல சட்டத்துறை அமைச்சர் அவரோட ஆரிய பாசமும் திராவிட வேஷமும் அழகா வெளியிட்டு இருக்கு. புதுக்கோட்டையில ஒரு நிகழ்வு நடக்குது, அரசு நிகழ்வு. அவர் ஒரு அரசு அமைச்சர், மக்களோட பிரதிநிதி. அமைச்சர் ஆனாவே அவர் தொகுதிக்கான பிரதிநிதி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு துறை சார்ந்த ஒரு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர். அது ஒரு முக்கியமான, எப்படி கல்வித்துறையோ எப்படி உணவுத்துறையோ அது போல ரொம்ப முக்கிய முதன்மையான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு துறை தான் சட்டத்துறை. சட்டத்துறை அமைச்சர், சட்ட அமைச்சர் எப்படி பேசுறது? வாய்க்கு வந்த மாதிரி பேசினா கண்டுபிடிச்சிட முடியுமே இல்ல? நீ உளறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டுபிடிச்சிட முடியும். இந்த சட்டத்துறை அமைச்சர் என்ன பேசினாரு, அதுல நல்லது இருக்கா கெட்டது இருக்கா, மக்கள் ஆதரவு கொடுக்கலாமா வேண்டாமா, இல்ல இல்ல இது ஆரிய மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் காதல் கிடையாது, ஆரிய மாடலுக்கும் திராவிட மாடல் நேர் எதிரி அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குதா அப்படின்றத விரிவா பார்க்கலாம். இது மக்கள் பார்வை. சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லிவிட்டாரு? திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக ராமரை பார்க்கிறோம். எப்படி ராமரை பார்க்கிறோம்? ராமராஜ்யம் மலராது, தாமரை தமிழ்நாட்டில் மலராது, நரேந்திர மோடி இங்க கால் ஊன்ற முடியாது, பிஜேபி இங்க தலை தூக்க முடியாது, 40க்கு 40 அப்படின்னு ஜெயிச்சு விட்டு திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக ராமனை பார்க்கிறோம், இதுவரைக்கும் பெரியாரை பார்க்கிறோம் சொன்னவர்கள், அண்ணாவை பார்க்கிறோம் சொன்னவங்க, கலைஞரை பார்க்கிறோம் சொன்னவங்க, மு.க.ஸ்டாலின் பார்க்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, உதயநிதி ஸ்டாலினை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, இன்பநிதியையும் பார்க்கிறோம் அப்படின்னு போஸ்டர்லாம் ஓட்டினவங்க ராமனை பார்க்கிறோம்னு எப்படி ஆச்சரியமா இருக்கா உங்களுக்கு? எனக்கு இல்லை. ஏன் இல்லைன்னா இவங்களோட வேடமெல்லாம் நமக்கு தெரியும். திராவிடத்தின் போர்வையில, பெரியாரின் போர்வையில, பகுத்தறிவின் போர்வையில இவங்க என்னெல்லாம் நாடகம் ஆடுவார்கள் எல்லாம் நமக்கு தெரியும். பெரியார் வந்து ஒரு அரசியல் கட்சியை காரசாரமாக கடுமையாக மிக மோசமாக விமர்சிச்சார் அப்படின்னா அது காங்கிரஸ் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்லை. காங்கிரஸை கருத்தியல் ரீதியாக எதிர்த்தாலும் கூட மிக மோசமாக கடுமையாக எதிர்த்த ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக. ஆனா பெரியாருக்கு துரோகம் செஞ்சு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தானே திமுக. அது இறுதி வரைக்கும் மன்னிக்கல. அவர் ஒரு சில சட்டங்களை கருணாநிதி அவர்கள் உருவாக்கி இருந்தாலும் கூட இந்த பெண்களுக்கான சொத்துரிமையிலிருந்து கல்வி சார்ந்த சில முன்னெடுப்புகள்ல பெரியார் ஆதரவு தெரிவித்தாலும் கூட அவர்கள் செஞ்ச துரோகத்தை பெரியார் மன்னிக்கவில்லை இறுதி வரைக்கும் கூட. சரி, ராமர் பாருங்க முன்னோடிங்க திமுகவுக்கு. ஒரு தனிநபர் பேச்சு, அந்த பேச்சுக்கும் ஆட்சிக்கும் தொடர்பு இல்லை. அவரோட பேச்சு தனி மனித பேச்சு, அவர் தனிப்பட்ட உரிமை, அதுக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு எவனாவது சொன்னீங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்போம். பகுத்தறிவாடா பேசியிருக்கீங்க நீங்க தமிழ்நாட்டுல. இப்போ பகுத்தறிவா பேசிட்டு இருக்கீங்க. என்னோட செருப்புக்கு அசிங்கம். உங்களை எடுத்து செருப்புல அடிச்சோம்னா எங்க செருப்புக்கு அசிங்கம். பகுத்தறிவு மன்னாடா இது? ராமர் எங்களை முன்னோடின்னு சொல்றதுதான் பகுத்தறிவு கட்சியா? அண்ணாதுரை வந்து ஒன்றிய குலம் ஒருவனை தேவன் என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கே நீங்க பெரியார் கிட்ட இருந்து வெளியே போயாச்சு, பகுத்தறிவு விலகியாச்சு, சுயமரியாதை விலையாச்சு, சமூக நீதி முற்றிலுமாக நீங்க ஒதுங்கியாச்சு. என்னத்துல மசுர் இருக்கு பகுத்தறிவு உங்ககிட்ட? உங்ககிட்ட என்ன மயிறு சமூக நீதி இருக்கு? என்னடா இருக்கு உங்ககிட்ட? என்ன இருக்கு சொல்லுங்க? பெரியார் போட்டவங்க நீங்க வச்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு கோபம் வருது. அம்பேத்கர் போட்டா வச்சுக்கிறது வெக்கமான சூடு சொரண உண்மை. இதுக்கு மேல நீங்க திமுக காரன் எவனாவது பெரியார் படத்தையும் அம்பேத்கர் வச்சீங்கன்னா உங்க செருப்பு எடுத்து நீங்களே அடிச்சுக்கிற மாதிரி தான்.
ஏன்னா பெரியார் இப்ப இருந்திருந்தாலும் அவர் என்ன பேசியிருப்பாருன்றது தெரிய உங்களுக்கு புரியுமா இல்லை? அதுதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். இப்படிதான் பெரியார் இதை விட ரொம்ப நாகரிகமா ரொம்ப கொஞ்சமா நாம பேசுறோம். பெரியார் வேற மாதிரி பேசியிருப்பார். என்ன, திராவிட மாடலின் ஆட்சியின் முன்னோடியாக ராமனை பார்க்கிறோம். அப்படியே அப்பா, ராமராஜ்யத்தை ஒழிக்கிற மூஞ்சிகளை மகரக்கட்டைகளை பாரு. ஓட்டு நாங்க போடுவோம், பகுத்தறிவின் ஓட்டு எங்க கிட்ட வாங்குவீங்க, சமூக நீதி எங்க கிட்ட வாங்குவீங்க, பிஜேபி எதிர்ப்பு, ராமராஜ எதிர்ப்புன்னு சொல்லுவீங்க, மோடி எதிர்ப்புன்னு சொல்லுவீங்க. ஓட்டை வாங்கி போட்டு ராமராஜ்யமா அது? ஏண்டா ராமராஜ்யமா அது? ஒரு அமைச்சர் பேசுற பேச்சாரா அது? தற்குறி. ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த ராம காவியம் உருவாயிருக்கு. கேட்டுக்குங்க. என்ன சொல்ல உங்களை, என்னத்தை சொல்ல? திமுக பாஜக 3 எழுத்து 3 எழுத்து, ஆரியாயம் தீரா, பொருத்தமா இருக்க, 10 பொருத்தமும் பக்காவா இருக்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் ஆட்சியை ஒரு வருஷத்துல கவுத்து விட்டு வெளியே வந்த பிறகு அவங்கள தூக்கி நிறுத்தின அயோக்கியர்கள் தானே திராவிட அந்த கட்சியை சேர்ந்தவர்கள், திமுக காரங்க. அப்ப கருணாநிதி அவர்கள் பிஜேபி விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு இந்தியாவில பிஜேபி கிடையாது. அப்போ அந்த பாசம் எப்படி இருக்கு? நம்ம கிட்ட பகுத்தறிவு வேஷம், திராவிட வேஷம், ஆனா உள்ளுக்குள்ள ஆரிய பாசம், லவ்ங்க, ஆரிய லவ். விட்டுற முடியாதுல்ல, விட்டுற முடியாதுல்ல. இவர்கள் எல்லாம் சீமானாய் பேசுவார்கள். சீமான் ஒரு தற்குறி, சீமான் ஒரு மலையாளி, இப்படி எல்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க பண்றது போற யாரு? அட்ட ஃப்ராடு, ஃப்ராடுத்தனம், கேப்பு மாதிரித்தனம். ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு அந்த ரீதியில ராமாயணத்தை உருவாக்கி வச்சுட்டான் அந்த காவியமே. டே உத்தரகாண்டம் ஒண்ணு இருக்குடா, உத்தரகாண்டத்துல தானா சம்புகன் வதம் செஞ்சாங்க, அதுக்கு காரணம் ராமன் தானான்னு எங்களுக்கு சொன்னது யாரு? நீங்க தானே, நீங்க தானே பரப்புரை செஞ்சீங்க. குறிப்பாக ஐயா கலைஞர் அவர்கள் ராமன் ஒரு அயோக்கியன் அப்படின்னு கலைஞர் சொன்னாரு. இப்ப நீங்க ராமனுக்கு நீங்க புகழ் வணக்கம், புகழ் அஞ்சலி, அந்த புகழ் மாலை, மாலை எல்லாம் செலுத்துறது மூலமாக நீங்க அப்ப கலைஞரை தான் அயோக்கியன்னு சொல்ல வரீங்களா? ராமன் புனிதவான், ஏற்றத்தாழ்வு இல்லாம இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட ராமகாவியம் அப்படின்னா அப்ப கலைஞர் சொன்னது பூரா டுபாகுரா?
எங்க கிட்ட நடத்துற வேஷமா? என்னடா பொழப்பு இது? சமத்துவத்தையும் சமூக நீதியையும் போதிப்பவர் ராமர். அவர் பேசுறார், சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும், சமத்துவத்தை அடித்து நொறுக்கியது ராமாயணம், சமத்துவத்தை எதிராக பார்ப்பது ராமராஜ்யம், சமூக நீதியை அழிக்க வந்ததுதான் அந்த சனாதனம், சனாதனத்தோட தலைமை பீடமாக இருப்பது ராமராஜ்யம். ஆகையினால ராமனையும் ராம காவியத்தையும் இந்துவையும் இந்துத்துவத்தையும் சனாதனத்தையும் எல்லாத்தையும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சமத்துவத்தையும் சமூக நீதியும் போதிப்பவர் ராமன் அப்படி இப்ப சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என் செருப்பும் கோபப்படும். இவனை ஏன்டா என்ன எடுத்து அடிச்ச, எனக்கு அசிங்கமா இருக்குடா அப்படின்னு. திமுக சங்கி, சட்டத்துறை அமைச்சர் சங்கி. திமுக எப்பயும் சங்கியா மாறி ரொம்ப நாளாச்சு இல்ல. நம்ம தான் தேவையில்லாம சமூக நீதி மசுறு மண்ணாங்கட்டி அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்கிறோம். ராமர் ஆட்சியின் நீட்சித்தான் திமுக ஆட்சி. அது அங்க உச்சபட்சமான அவங்க ராமராஜ்யத்தை ஆதரிக்கிறது வேற, ராமாயணத்தை ஆதரிக்கிறது வேற. அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க ராமனை கும்பிடுங்க, கும்பிடாத போங்க, ராம காவியத்தை படிங்க, படிக்காத போங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ராமர் ஆட்சியோட நீட்சி தான் திமுகவோட ஆட்சின்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் ராமராஜ்யம். பிஜேபி காரங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராமராஜ்யத்தை தமிழ்நாட்டில் அமைப்போம் அப்படின்னு. இந்த சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? நீங்க என்னத்தை அமைக்கிறது, அதுதான் நடந்துட்டு இருக்கு. ராமராஜ்யத்தை தான் இங்க நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். ராமராஜ்யத்தில் சம்புகனை வதம் செய்வது போல இங்கே நாங்க பல ஆம்ஸ்டாங்கர்களையும் பல ஒடுக்கப்பட்ட தலைவர்களையும் இங்க பல கள்ளச்சாராய கொலைகளையும் எல்லாம் சிறப்பா பேஷா செஞ்சுட்டு இருக்கிறோம். வெள்ளக்கார சூவனைக்கு பிழைத்த ஆரியர்களும் ஆரியர்களை சூவனைக்கு பிழைக்கக்கூடிய திராவிடர்களும் அப்படின்னு ஒருத்தன் எழுதுனா அதை கண்டிச்சு நம்ம வீடியோ போட்டோம், கருத்தியலை கருத்தியலை தான் அணுகணும் அப்படின்னு. ஆனா அங்க திராவிட போர்வையில சில மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது அந்த மனிதன் எழுதிய வார்த்தை உண்மையாக இருக்குமோ? உண்மையாக இருக்கலாம்ல. ஆங்கிலேய சுவனைக்கு பிழைத்த ஆரியர்களும் ஆரியர்களை சுவனைக்கு பிழைத்த திராவிடர்களும் அப்படின்னு என்னங்கடா உங்களது? ராம ஆட்சியோட நீட்சி தான் திமுக ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த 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 ஆணவம் உங்ககிட்ட இருந்து எப்படி வந்தது? எங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தீங்கன்னா செருப்பால் அடிச்சு உங்களை துரத்திருப்போம்.
பகுத்தறிவு பகுத்தறிவு பேச வேண்டும். முதல்ல பகுத்தறிவு திமுக தொடர்பு கிடையாது. அது வேற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அந்த அண்ணாதுரை காலத்துல இருந்து அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. கலைஞர் காலத்துல கொஞ்சம் தேஞ்சு போச்சு. இப்ப மு.க.ஸ்டாலின் காலத்துல முழுசா சோழிய முடிச்சு விட்டாங்க. சமூக நீதியை பேச திமுக கட்சிக்கு உரிமை இல்லை. இதன் மூலமாக ஒரு அமைச்சர் பேசுறார் ராமாயணத்தை பத்தி, ராமரை பத்தி, ராமராஜரை பத்தி இவ்வளவு வக்காலத்து பேசுறாங்கன்னா சமூக நீதிக்கு நேர் எதிராக செயல்பட்டதுதான் ராமராஜ்யம் அல்லது ராமகாவியம் அல்லது ராமர். அதை வக்காலத்து வாங்கி அதை ஒப்பிட்டு ஒப்பிட்டு திமுக ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுறா அப்படின்னா இனி திமுக சமூக நீதியை பத்தி பேச வேண்டிய அருகதை இழந்து விட்டது. இதுக்கு நீ சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னா நான் தான் சொல்லுவேன். பகுத்தறிவு பயணத்துல சமூக நீதி பார்வையோடு எல்லாரும் இங்க சமம் அப்படிங்கிற பார்வையில பேசக்கூடிய மக்கள் பார்வை தான் இதை பத்தி பேசும். வேற யார் பேசுவா? யார் யார் பேசுவா? திமுக செஞ்ச சில நல்ல விஷயங்களையும் வீடியோவாக போட்டிருக்கிறோம். ஸ்டாலின் அறிவித்த சில அறிவிப்புகளை மக்களுக்கு நல்லது, வரவேற்கக்கூடியது அப்படின்னு நாம போட்டிருக்கிறோம். அப்ப நம்மள திராவிட அடிவருடி, திராவிட கைக்கூலி, 200 ரூபாய் ஊப்பி எல்லாம் சொன்னாங்க. யாரு தவறு செஞ்சாலும் அதை தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் மக்கள் பார்வை இருக்க வழிய சமூக நீதியை பேச திமுகவுக்கு இனிமே அருகதையே கிடையாது. சாதிய மனநிலையில் திமுக, அதனால தான் இந்துத்துவ பாசம். வேற என்ன? திமுக அப்படின்னாவே இன்னொரு பாஜக, திமுக அப்படின்னாவே அது இன்னொரு பாமக. இன்னும் இப்படி சொன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். திமுக என்பது பாஜகவும் பாமகவும் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு கலவை. அண்ணாதுரை உருவாக்குனது இந்த காரணத்துக்காக இல்ல, அதற்கு பிறகு வந்த ஏனைய தலைவர்கள் செஞ்ச சாதிய தெல்லாலங்கடி, சாதியை வச்சுக்கிட்டு தான் திமுக அரசியல் பண்ணும். நல்லா கவனிச்சு பாருங்க, வரலாறு முழுக்க இப்படிதான் இருக்கும். சாதி ஒழிக்கிறேன், சமூக நீதி வளர்க்குறேன்னா நம்மளோட பேசுவாங்க. ஆனா சாதிய கலவரங்களையும் சாதிய போராட்டங்களையும் சாதிய கொலைகளையும் படுகொலையும் தூண்டி விடுறத இவங்க ஆட்சியில அதிகமா நடக்கும். சாதிய மனநிலையில் திமுக போய் ரொம்ப நாளும் ஆச்சு. சாதி ஒழிப்பு களத்தில் ஈடுபடக்கூடிய தோழர்கள் திமுக இருக்கிறது வெக்கக்கடையான விஷயம்தான், வேற வழி இல்லை. அரசியல் சில சூழ்ச்சியால அங்க இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனாலும் கூட திமுக அப்படிங்கிறது மக்களுக்கு விரோதமான ஒரு கட்சி. இந்த ஆட்சின்றது மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சேர்த்தா 10 லட்சத்தை கொடுத்துவிட்டு காவல்துறை ஒருத்த கொண்டு போயிட்டு என்ன சொல்றது, லாக்அப் டெத்து கொலை செஞ்ச லாக்அப் வச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னா லாக்அப் டெத் அவன் சும்மாங்க அதை மாற இப்படி கதையை மூடுறது. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு இதை சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மயிர் மண்ணாங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு பருப்பு வேகாது. சட்டத்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்கலாம், வாய் தவறி சொல்லிட்டு டங் ஸ்லிப் அப்படின்லாம் சொல்லுவாங்க பிக்காளி பயலுக. சொல்றதெல்லாம் சொல்லிட வேண்டியது, அவன் தெரியாத சொல்லிட வேண்டியது. பெரியார் இல்லை என்றால் ஒடுக்கப்பட்டவர்கள் நீதியரசர் வந்திருக்க மாட்டார்களா, இதெல்லாம் பெரியார் போட்ட பிச்சை அப்படின்னு ஆர்.எஸ். பாரதி பேசினால தற்கூரி, அவன் ஒரு கிறுக்கு பையன். எல்லாம் கிறுக்கு பயல்களா வச்சுக்கிட்டு பிஜேபி குறை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பிஜேபி இருக்கிற ஆணவத்துல பேசுறான் அப்படின்னா உங்க கட்சியில இருக்கிற என்னத்தை பேசுறான்? உன் கட்சியில இருக்கிறவனும் கீழ்த்தனமாக, அநாகரிகமாக, அருவருப்பாக, பிக்காளித்தனமாக, கேனத்தனமாக பேசிட்டு இருக்கிறான். ஓய், புரியுதா? நீங்களும் புலவர் நூலை நக்கி என்னத்தை சொல்ல, திமுக ஆட்சி கேடுகெட்ட ராமராஜ்யத்தின் நீட்சி.